நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி டாபிக் விடுகதைகள். உங்களுக்கு தெரிஞ்ச விடுகதைகளை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொல்கிற விடுகதைகளுக்கு விடை தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலே பூ பூக்கும், கீழே காய் காய்க்கும். இதுக்கு ஆன்சர் எனக்கு தெரியுமே. மேலே பூ பூக்கும், கீழே காய் காய்க்கும். வேர்க்கடலை. வேர்க்கடலை கரெக்டானு? கரெக்ட்னா எஸ்ன்னு போடுங்க. ஜனனி, மரத்துக்கு மரம் தாவுவான் குரங்கல்ல, பட்டை போட்டு இருப்பான் சாமி அல்ல, அவன் யார்? காது இல்லை மூக்கு. Yes, correct. அப்போ கீழே மேலே பூ பூக்கும், கீழே காய் காய்க்கும். அதுக்கு ஆன்சர் வேர்க்கடலை. சூப்பர். சரி, இதுக்கு சொல்லுங்க. மரத்துக்கு மரம் தாவுவான் குரங்கல்ல, பட்டை போட்டிருப்பான் சாமி அல்ல, அவன் யார்? அதுக்கு ஆன்சர் சொல்லுங்க. ஜோசப், காது இல்லை மூக்கு அப்படின்னா என்ன ஜோசப்? புரியலையே. கரெக்டாக போடுங்க. ஆண்டன். எல்லாத்துக்கும் ஆண்டன் தான் ஆன்சரு. மரத்துக்கு மரம் தாவுவான் குரங்கல்ல, பட்டை போட்டிருப்பான் சாமி அல்ல, அவன் யாருன்னா antenna. Welcome to our channel. நம்ம சேனலுக்கு புதுசாக வாட்ச் பண்ணுறவங்க லைக் போடுங்க. இன்றைக்கி டாபிக் ரேடியோ காது இல்லை மூக்கு. எழில் பயணம் வாங்க, என்ன நடக்குது இங்கே? தோழர் வாங்க, வணக்கம். இன்றைக்கி நாங்கள் விடுகதைகள் டாபிக் எடுத்து பேசிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்ச விடுகதைகளை சொல்லுங்கள். நாங்கள் சொல்கிற விடுகதைக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள் தோழர். Welcome to our channel. பூ பூக்கும் காய் காய்க்கும், ஆனால் பழம் பழுக்காது, அது என்ன? பூ பூக்கும் காய் காய்க்கும், ஆனால் பழம் பழுக்காது, அது என்ன? வணக்கம் எழில் பயணம், வணக்கம். வாங்க தோழர் குமார் வாங்க. Welcome to our channel. இன்றைக்கி டாபிக் வந்து விடுகதைகள் தோழர். உங்களுக்கு விடுகதைகள் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஜாக் ஆண்ட்ரூ தேங்காய் கரெக்டு. பூ பூக்கும், காய் காய்க்கும், பழம் பழுக்காது, தேங்காய். Right answer, super. வேற விடுகதை இருந்தால் சொல்லுங்கள். ஏற்கனவே ஒரு விடுகதைக்கு இன்னும் ஆன்சர் சொல்லலை. மன்னிக்கவும், நான் கார் ஓட்டுகிறேன், ஆகையால் மெசேஜ் போட முடியாது. சரிங்க தோழர், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, எங்கள் லைவ் பாருங்கள். ஆண்டன் ரேடியோ. மரத்துக்கு மரம் தாவுவான் குரங்கல்ல, பட்டை போட்டு இருப்பான் சாமி அல்ல, அவன் யார்? அதுக்கு பதில் சொல்லுங்க. மரத்துக்கு மரம் தாவுவான் குரங்கு அல்ல, பட்டை போட்டு இருப்பான் சாமி அல்ல, அதுக்கு பதில் சொல்லுங்க. ஜோசப், கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது, அது பழமொழி ஜோசப். நம்ம இன்னைக்கு விடுகதைகள் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். விடுகதைகள் சொல்லுங்க. ஹெட்செட்டில் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நன்றி தோழர், நன்றி தோழர். தொடர்ந்து கேளுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஜாக் ஆண்ட்ரூ, தொட்டு பார்க்கலாம் எட்டி பார்க்க முடியாது, அது என்ன? தொட்டு பார்க்கலாம் எட்டி பார்க்க முடியாது, அது என்ன? ஜாக் ஆண்ட்ரூ போட்டிருக்காங்க. தொட்டு பார்க்கலாம் எட்டி பார்க்க முடியாது, அது என்ன? அதுக்கு விடை சொல்லுங்க. ஜனனி, அனில் கரெக்டு. மரத்துக்கு மரம் தாவுவான் குரங்கல்ல, பட்டை போட்டு போட்டு இருப்பான் சாமி அல்ல. அதுக்கு விடை வந்து அனில். ஜனனி சொல்லியிருக்காங்க. Super, very good. Anton.